நாம நம்ம லைஃப்ல ஜெயிக்கிறதுக்கும், ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்கிறதுக்கும் நம்ம பண்ற ஒவ்வொரு விஷயமும் எந்த அளவுக்கு முக்கியமோ, அந்த அளவுக்கு முக்கியம் தான் நம்மள சுத்தி இருக்கிற மனுஷங்களும். கரெக்ட்டா? ஏன்னா, சில பேர் ரொம்பவே பாசிட்டிவ் தாட்ஸோட இருப்பாங்க. அவங்க கூட நம்ம பழகும்போது எல்லாத்தையுமே பாசிட்டிவா பார்ப்போம். ஆனா, இன்னும் சிலர் ரொம்பவே நெகட்டிவ் தாட்ஸோட இருப்பாங்க. அவங்க கூட நம்ம பழகும்போது எல்லாத்தையுமே நெகட்டிவா தான் பார்ப்போம். அதனால நமக்கு ஸ்ட்ரெஸ் ஆகவும் செய்யும். அட் the same time நம்மளால எதுலேயுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. நம்ம வளர்ச்சியும் வீணாகும். கரெக்ட்டா? அந்த மாதிரி இருக்கிறவங்க நம்ம ரிலேட்டிவ்ஸா இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் சரி, அவங்கள நம்ம லைஃப்லேருந்து கொஞ்சம் விலக்கி வைக்கிறது ரொம்பவே கஷ்டம் தான். பட் இருந்தாலும் அதை பண்றது தான் நம்ம ஃப்யூச்சருக்கு ரொம்பவே நல்லது. அப்படி நாம நம்ம லைஃப்ல விலக்கி வைக்க வேண்டிய மூணு பேர் யாரு அப்படின்றத பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட்டு நம்மள குறை சொல்லிட்டே இருக்கிறவங்க. நம்ம லைஃப்ல இந்த மாதிரி ஆளுங்க ரொம்பவே இருப்பாங்க. கரெக்ட்டா? ஏன்னா, நம்ம எது செஞ்சாலும் அதுல ஏதோ ஒரு குறைய கண்டுபிடிச்சு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது நம்மள ரொம்பவே காயப்படுத்தும். அந்த மாதிரி இருக்கிறவங்க நம்ம தன்னம்பிக்கைய ரொம்பவே குறைச்சிருவாங்க. இவங்களோட நாம சேர்றதுனால நம்மளால எந்த வளர்ச்சியுமே அடைய முடியாது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்கள நம்ம லைஃப்ல இருந்து கொஞ்சம் விலக்கி வச்சோம் அப்படின்னா, நம்ம நம்ம ஜெயிக்கிறதுக்கு எந்த ஒரு முயற்சியா இருந்தாலும் பயப்படாம தைரியமா எடுக்கலாம். ரெண்டாவது, நம்ம வெற்றியை பார்த்து பொறாமப்படுறவங்க. இந்த மாதிரி ஆட்களும் நம்ம லைஃப்ல நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா, இவங்க நம்ம முன்னேறும்போது கண்டிப்பா சந்தோஷப்படவே மாட்டாங்க. அப்படியே நம்ம ஜெயிச்சாலும் அதுல ஏதோ ஒரு குறைய கண்டுபிடிச்சு, ஓ இப்படிதான் ஜெயிச்சாங்க, இப்படிதான் ஜெயிச்சாங்க அப்படின்னு நம்மள ரொம்பவே அவமானப்படுத்துற மாதிரி ஏளனமா தான் பேசுவாங்க. ஸோ இவங்களோட அந்த பொறாமை நமக்கு கண்டிப்பா சந்தோஷத்தை கொடுக்கவே கொடுக்காது. அதே மாதிரி இவங்களோட நம்ம இருக்கிறனால நம்ம லைஃப்ல வளர்ச்சி அடையவே முடியாது. ஸோ இந்த மாதிரி ஆட்களையும் அவங்க ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ரிலேட்டிவ்ஸாக இருந்தாலும் சரி, அவங்கள கண்டிப்பா நம்ம லைஃப்ல இருந்து ஒதுக்கி வச்சே ஆகணும். மூணாவது, எப்பவுமே தன்னை பத்தியே பேசிட்டே இருக்கிறவங்க. இவங்க ரொம்பவே ஜாஸ்திங்க. நம்ம லைஃப்ல நம்ம நிறைய பேரை இந்த மாதிரி நோட் பண்ணிருப்போம் இல்லையா? அவங்களே வருவாங்க, அவங்கள பத்தியே மட்டுமே பேசுவாங்க. அவங்களோட வெற்றியா இருக்கட்டும், அவங்களோட பிரச்சனைகளா இருக்கட்டும், இந்த மாதிரி எப்பவுமே அவங்கள பத்தியே பேசுவாங்க. ஆனா ஆப்போசிட்ல இருக்கிற நம்மளை பத்தி கொஞ்சம் கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. நம்ம பிரச்சனையை காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. நமக்கு ஆதரவாவோ, நமக்கு ஹெல்ப் பண்ற மாதிரியோ எந்த ஒரு விஷயத்திலும் நடந்துக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களோட நம்ம பழகுறதுனால நம்ம டைம் தான் வேஸ்ட் இல்லையா? ஸோ இந்த மாதிரி சுயநலமா இருக்கிற ஆளுங்க கூட நம்ம பழகுறத விட, நம்ம மேல ரொம்பவே அக்கறையா இருக்கிறவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணா அது நமக்கு ரொம்பவே நல்லது இல்லையா? ஸோ இந்த மூணு ம பேரையும் நம்ம லைஃப்ல இருந்து நம்ம விலக்கி வச்சோம் அப்படின்னா, நம்ம லைஃப்ல அமைதியாகவும் இருக்கலாம், கண்டிப்பா ஜெயிக்கவும் செய்யலாம். அட் the same time நம்ம லைஃபுக்கு ரொம்பவே முக்கியமான, நமக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ற, நம்ம பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்குற அந்த ரிலேஷ் ரிலேட்டிவாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, அவங்கள கண்டிப்பாக நம்ம நம்ம லைஃப்பில் தக்க வச்சுக்கணும்.